தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் புதிய கட்சியை தொடங்கினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். சற்று முன் புதிய கட்சியை தொடங்கினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேர்தல் நெருங்கிவிட்டது. புதிய கட்சிகள் உருவாகும். திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பேச்சுவார்த்தை நடத்தி குறைந்தது ஒரு தொகுதியாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று முனைப்பு காட்டுவார்கள். தொகுதி கொடுக்கவில்லை என்று சொன்னால் பெட்டி வாங்கி கொண்டு பிரச்சாரம் பண்ணுவார்கள். இதுதான் தேர்தல் நேரத்தில் புதிய கட்சிகள் ஆரம்பிப்பவர்களுடைய லட்சணம். இந்த வரிசையில் சற்று முன் ஒரு புதிய கட்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அவர் வேறு யாரும் அல்ல, மல்லை சத்யா. மதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர். மதிமுகவிலிருந்து துரோகி பட்டம் கட்டி நீக்கப்பட்டவர். இவர் வைகோவின் உயிரை காப்பாற்றியவர். 1993ஆம் ஆண்டு வைகோ திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட போது அன்றிலிருந்து கடைசி வரைக்கும் வைகோவின் விசுவாசியாக இருந்தவர், வைகோவின் நம்பிக்கைக்குரியவராக இருந்தவர். வைகோவின் மகன் கட்சிக்குள் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது கூட வைகோவுடன் மிகவும் நெருக்கமாக இருந்தவர். ஆனால் மல்லை சத்யா மீது துரை வைகோ மோதல் போக்கை கடைபிடித்ததால் வைகோ தன்னுடைய மகனுக்கு சாதகமாக திரும்பினார். மல்லை சத்யா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அவர் திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார். மல்லை சத்யா பாஜகவிடம் செல்ல இருப்பதாக, வைகோ கூட்டணி வைக்க இருப்பதாக குற்றம் சாட்டுகிறார். மேலும் வைகோ சட்டவிரோதமாக சொத்துக்கள் சேர்த்திருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இந்த சூழ்நிலையில் இன்று காலை தன்னுடைய ஆதரவாளர்களுடன் புதிய கட்சியை தொடங்கியுள்ளார். திராவிட வெற்றி கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை தொடங்கியுள்ளார். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சி தொடங்கியுள்ளார். இவர் திராவிட வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சி தொடங்கியுள்ளார். தமிழகத்துக்கும் திராவிடத்துக்கும் போட்டியா என்பது தெரியவில்லை. அல்லது திமுகவுடன் ஒட்டி கொண்டு தொகுதி பெறுகிறாரா அல்லது பெட்டி வாங்குவதற்காக அரசியல் கட்சி தொடங்கினாரா என்பதும் தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். துரை வைகோ அவர்களால் கட்சியிலிருந்து நீக்குவதற்கு கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட வைகோ அவர்களால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட மல்லை சத்யா அரசியலில் ஜொலிப்பாரா என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். அவருடைய கட்சி லெட்டர் பேடு கட்சியாக உருவெடுக்குமா அல்லது உண்மையிலேயே அரசியல் கட்சியாக உருவெடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.